Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதிக்கு தக்க பதிலடி கொடுத்துட்டு இனிமேல் என் வாழ்க்கையில் நீ தேவையே கிடையாது, உன்னால் வந்து நான் என் அம்மாவை வந்து விட்டு பிரியற லெவலுக்கு ஆகிடுச்சு, இனிமேல் எந்த ஜென்மத்திலும் என் முகத்தில் முழிக்காதங்கிற மாதிரி அதிரடியாக சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உடம்பு சரியாமல் தான் பேசுகிறேன், பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து சாரதா கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் இப்போ நான் உனக்காக வந்து எவ்வளவு தான் செஞ்சுருக்கேன், நீ அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் எனக்கு நிறைய ரொம்ப நல்லது செஞ்சிட்டீங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் தமிழ் விஷயத்தில் நீங்கள் நடந்துக்கிட்டதை நான் எந்த காலத்துலையும் மன்னிக்க மாட்டேன், தயவு செஞ்சு என் முகத்துலேயே முழிக்காமல் கிளம்பி போங்க. பாரதி, அது சரி நான் தான் தப்பு பண்ணதாகவே இருக்கட்டும், அதுக்காக எனக்கு ஒரு இது மன்னிப்பு கேட்குறேன்ல, உங்கள் மன்னிப்பு யாருக்கு வேணும்? நீங்கள் இப்போ பிரச்சனை வாசு விஷயத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு விஷயமா செய்வீங்க, எல்லாத்துக்கும் வந்து மன்னிப்பு கேட்டுறேன்னு ஒரே வார்த்தையில் சொன்னால் எல்லாம் முடிஞ்சு போயிடுமா? சரி அதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லு, நீ சொல்கிறத வந்து நீங்கள் ஒன்றும் ஏதோ தெரியாமல் வந்து மேலே வந்து இடித்த மாதிரி சாரி கேட்குற லெவலுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் செஞ்சது பச்சை துரோகம். எந்த காலத்துலேயும் வந்து நீங்கள் உங்கள் முகத்தை நான் வாழ்க்கையில் வந்து பார்க்கவே விரும்பலை. எனக்கும் ஆதிக்கும் நடுவில் நீங்கள் வரவே கூடாது. உண்மையிலே உங்களுக்கு ஆதி மேலே பாசம் இருந்துச்சுன்னா மூஞ்சிலே முழிக்காதம கிளம்பி போ அப்படின்னு சொல்லிடுறோம், கண்ணா பண்ணான்னு திட்டிடுறாங்க. அதே கவலையோடு வந்து இந்த பக்கம் அழுதுகிட்டே வந்து போயிடுறாங்க. அந்த சமயத்தில் அழகரும் ஆதியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னா வந்து இங்கே ஆண்டாளோட அப்பா வந்து சரி இவங்க கிட்ட மாட்டிக்க வேணான்னு ஓரமாக ஒதுங்கியிருக்காங்க, நம்ம நினைக்கிறதோட வேறு வேறு லெவலுக்கு ட்விஸ்ட்டாக நடக்குது அப்படின்னு சொல்லி அவரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஏ எங்கடா அம்மா இருக்காங்க, இங்கே தான்டா நிற்க சொன்னேன், முதல்ல ஃபோன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணுறாங்க, எடுக்கலை. அழகர் மறுபடியும் கூப்பிட்டோன்னே உடனே அழுதுகிட்டே வந்து ஃபோனை எடுக்கிறேன். அம்மா என்னம்மா நான் இங்கே இருக்க சொன்னால் நீங்கள் எங்கே கிளம்பி போயிட்டீங்க, உங்களை பார்க்குறதுக்காக ஆதியும் நானும் வந்து நிற்கிறோம் அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல விடுப்பா, உங்கள் ரெண்டு ஆதிக்கும் பாரதிக்கும் நடுவில் வந்து நான் எப்பயுமே எந்த காலத்துலேயும் நான் வரமாட்டேன், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை, அதுக்காக வந்து நான் எந்த எல்லைக்கும் வேணாலும் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஏம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க, நீங்கள் இல்லாமல் வந்து நான் எப்படிம்மா சந்தோஷமாக இருக்க முடியும், என்னை வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்தது அன்பு பாசத்தோடு வந்து இப்படிலாம் வந்து செஞ்சதே நீங்கள் தானே அப்படிங்கிறப்ப, பாரதியை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, பார்த்தேன்ப்பா, போரும் போருங்கிறப்ப வரைக்கும் வாழ்க்கையில் வந்து நான் கேட்கக்கூடியாத வார்த்தையை எல்லாத்தையும் என்னை பார்த்து சொல்லிட்டா, ஆனால் ஒரு விஷயம் சொல்லு, நான் எந்த தப்பும் செய்யலை, அந்த அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவன் கிடையாதுங்கிறத மட்டும் புரிய வச்சிரு, இனிமேல் உன்னை நான் பார்க்கவே மாட்டேன், என்னை வந்து தேடாத ஆதி, தயவு செஞ்சு மன்னிச்சிரு, பாரதி நல்ல பொண்ணு, அவளை நல்லபடியாக பார்த்துக்கன்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சுட்டு இந்த பக்கம் வேக வேகமாக ஆதி வந்து கிளம்பி வராங்க. வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க செம கோவத்தில்.
அழகர் வந்து சத்தம் போடுறாங்க. என்ன பாரதி, நீங்கள் மட்டுக்கும் இஷ்டத்துக்கு வந்து சாரதாம்மா கிட்ட வந்து பேசியிருக்க, கொஞ்சம் கூட உனக்கு வெக்கமாக இல்லை அப்படின்றப்ப, முதல்ல நிப்பாட்ட அழகர், தேவையில்லாமல் இதெல்லாம் பேசாத, எனக்கு எது சரி தப்புன்னு எல்லாமே தெரியும், நீ மாட்டுக்கும் வந்து சொல்கிறேன்னு அழகரை திட்டினோன்னே எங்கள் இருடா ஒரு நிமிஷம் நான் பேசிக்கிறேன், எல்லா விஷயத்தையும் வாழ்க்கையில் வந்து தப்பு தப்பாக வந்து முடிவெடுக்கிறது தான் இவங்களுக்கு ஒரே வேலையாக போச்சு. நான் தான் அப்பயே சொன்னேன்ல எது உண்மை எது பொய்ன்னு அத்தனை விஷயங்களும் உங்ககிட்ட சொல்லியும் நீங்கள் நம்பாமல் இப்படி வந்து மறுபடியும் என் அம்மாவை பார்த்து இப்படி பேசிட்டீங்களே அப்படின்னு கேட்டோன்னே, சும்மா நாடகம் ஆடாதீங்க, உங்கள் அம்மாவை பற்றின விஷயம்லாம் எனக்கு நல்லா தெரியும், நான் நல்லா உறுதியாக தெரிஞ்சிருந்து தான் இதெல்லாம் பேசினேன், என் மேலே தப்பு எதுவும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னா ஆதி வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. தப்பு தான், எங்கள் அம்மா வந்து எவ்வளவோ சொன்னாங்க உங்களெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு. உடனே அழகர் வந்து ஏன்டா இதெல்லாம் பேசுகிற அப்படின்னு, இல்லைடா பேச வேண்டியதை பேசி தான் ஆகணும், அப்படி இருந்தும் நான் எதுக்காக எங்கள் அம்மா ஒன்றை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னு தெரியுமா, அவங்க கஷ்டப்பட்ட சின்ன வயசில் குழந்தையோடு இருந்த கஷ்டத்தை நீ பற்றக்கூடாதுங்கிற ஒரே நல்ல எண்ணத்துக்காக தான் உன்னை வந்து மருமகளாக பார்க்கல மகளாக பார்த்தாங்க. அந்த நல்ல குணத்துக்கு வந்து நீ ரொம்ப நன்றி காமிச்சிட்ட. நல்லா யோசிச்சுப்பார், உங்களுக்கு வந்து உங்கள் அம்மா பெருசுன்னா எனக்கு என் பொண்ணு தானே பெருசு அப்படிங்கிறப்ப, சரி நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க, என் அம்மா தான் எல்லா தப்பு செஞ்சான்னு இருக்கட்டும், ஆனால் உங்ககிட்ட வந்து உங்கள் தமிழ் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்காங்களே, இப்போ என் அம்மாவை வந்து என்கிட்ட வந்து திருப்பி கொடுங்க, நான் அவங்க இல்லாமல் என்னால் வந்து இருக்கவே முடியாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தை பொறுமையாக ஹேண்டில் பண்ண தெரியல, வாயிலேயே வந்து எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாக முடிவு எடுக்கிறது, இதே வேலையாக போச்சு, அப்புறம் மன்னிப்பு கேட்குறது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் என்ன பொறுத்திருந்து பேசுவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு வந்து உங்கள் பொண்ணு மாதிரின்னா எனக்கு என் அம்மா தான் முக்கியம், இனிமேல் வந்து உங்களை வந்து வாழ்க்கையில் வந்து நான் பார்க்கவே விரும்பலை, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் அம்மா வந்து நீங்கள் என்னை கோவப்பட்டு என்னை வந்து வெறுத்து ஒதுக்கிட்டு நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு போனீங்களே, அப்போ எங்கள் அம்மா என்ன இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கவா சொன்னாங்க, பாரதி ரொம்ப நல்ல பொண்ணுடா, எங்கே இருந்தாலும் அவள் பக்கம் நியாயம் இருக்குது, அதை புரிய வச்சு அவகிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு நீ சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொன்ன ஒரே வார்த்தைக்காக தானே உங்களுக்கு பின்னாடியே வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் அவமானப்படுத்துகிறப்ப பின்னாடியே இருந்து நான் எல்லா விஷயங்களும் பார்த்து பார்த்து செஞ்சால் கெஞ்சி உங்கள் மனசை மாற்றுற அளவுக்கு எங்கள் அம்மா வந்து பொறுமையாக என்னை நல்லபடியாக தான் வளர்த்துருக்காங்க. ஆனால் நீங்கள் என்னடான்னா எதுவுமே தெரியாத லெவலுக்கு வந்து இஷ்டத்துக்கு என் அம்மாவை வந்து அவமானப்படுத்தணும் இல்லாமல் அவங்க செஞ்சதுக்கெல்லாம் நீங்கள் வந்து காலத்துக்கும் நன்றியோடு இருக்க வேணாம், ஆனால் கொஞ்சம் மனிதாபிமானத்தோட மனசாட்சியோடையாவது பேசியிருக்கலாம்ல, உங்களை வந்து நான் என்ன இதில் சேர்த்துக்கிறதுனே தெரில. டேய் ஏன்டா இப்படிலாம் பேசுகிற, வா வீட்டுக்கு போய் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலான்னு ஆண்டாலும் அழகரும் சொன்னோன்னே, என்னடா வீடு, இனிமேல் எனக்கு எந்த வீடும் கிடையாது, என் அம்மாவே என்னை விட்டு போயிட்டாங்க, இனிமேல் எதுக்கு நான் பாரதி கூட சேர்ந்து வாழணும், எனக்கு பாரதி வாழ்க்கையில் இனிமேல் தேவையே கிடையாது, யாரும் தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி வந்து புரிஞ்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க.
என்ன அழுதுட்டா எல்லா விஷயங்களும் சரியாக போய்டும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, ஏன்டா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு அழகரும் சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. இனிமேல் சமாதானத்துக்கு வேலையே கிடையாது. ஒவ்வொரு விஷயங்களும் நீ அவமானப்படுத்துவ, நான் எல்லாத்துக்கும் வந்து குனிஞ்சிட்டு உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்குன்னு ஆதி வந்து செம கோவத்தோடு பேசுகிறாங்க. இப்போ இது வரைக்கும் வந்து எனக்கும் மனுஷன் பொறுமையாக தான் இருந்தேன், ஆனால் என் பொறுமையை நீ சோதிச்சு பார்த்துட்ட. இனிமேல் என் வாழ்க்கையில் வந்து பாரதிங்கிற வார்த்தையும் சரி தேவையே கிடையாது, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆளை விட்டால் போகிறோம் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு கிளம்பி போகிறாங்க. தமிழ் தடுத்து நிப்பாட்டுறாங்க. அப்பா போகாதப்பா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு தமிழ், புரிஞ்சுக்க, நீயாவது வந்து என் அம்மா மேலே உள்ள பாசத்தை வந்து நீ புரிஞ்சுப்பேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கையை உதறிட்டு அங்கேருந்து ஆதி கிளம்பி போகிறாங்க. தமிழ் வந்து அப்பா ஆதி அப்பான்னு அழுகுறாங்க. செம்ம எமோஷ்னலாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம் எபிசோடு.